எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பலனிலை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பலனிலை அளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு பல நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, பல பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, சம்பளம் கை நிறைய வாங்குறேங்க, கை நிறைய சம்பாதிக்கிறேன், மாதம் 30,000 சம்பாதிக்கிறேன், அடுத்து ஒரு 10 நாளைக்குள்ளே அந்த பணம் எப்படி கரையுதுன்னே தெரியல இப்படின்னு சொல்லி புலம்புபவர்கள் ஏராளம். இப்படி வாங்கக்கூடிய சம்பளம் வீண் விரயம் ஆகாமல் இருப்பதற்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களோட பணம் விரயமாகாது, உங்களோட பணம் பன்மடங்கு சேரும். அதுக்கு நான் கேரண்டி. ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் சொல்லப்படுது. பணம் எங்கு மதிக்கப்படுகிறதோ அங்கு பணம் சேரும். சில பேர்லாம் பணத்தை மதிக்கவே மாட்டாங்க, எப்படினாலும் செலவு பண்ணுவாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் பாருங்கள், 10 ரூபாய்க்கு கூட கணக்கு பார்ப்பாங்க. அது கஞ்சம் கிடையாது, அந்த பணத்தினோட மதிப்பு. அந்த 10 ரூபாய்க்கு வேல்யூ இருக்குது. அந்த 10 ரூபாய் நினைக்கக்கூடாது இல்லையா? நம்மளை பாரு எவ்வளோ சீப்பாக நினச்சி நம்மளை தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ணிட்டான் அப்படின்ட்டு அந்த 10 ரூபாய் நினைக்கக்கூடாது. ஸோ எந்த இடத்தில் மதிப்பு இருக்கோ அது வந்து மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, பொருளுக்கும் இருக்குது. எந்த இடத்தில் ஒரு பொருள் மதிக்கப்படுகிறதோ அந்த பொருள் அதிகரிக்கும். ஸோ உங்ககிட்ட வர பணம் வீணாக விரையாகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு பட்ஜெட் போடுங்க. எதுக்கு எதுக்கு என்னென்ன மாதிரி செலவு பண்ணணும் அப்படின்னுட்டு. பணத்தை சரியான முறையில் மதித்து பாதுகாத்தீங்கன்னா அது உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக சேரும், உங்கள் கையை விட்டே போகாது. இது அனுபவ ரீதியான உண்மை. ஆன்மீக ரீதியான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போ சம்பளம் வாங்குறீங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை சம்பளம் வாங்குறீங்க. அந்த சம்பள தொகையிலேருந்து கொஞ்சம் எடுத்து வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அது ஒரு மூட்டையாக வாங்கினாலும் சரி, சிப்பமாக வாங்கினாலும் சரி, ஒரு கிலோவாக வாங்கினாலும் சரி, அரிசியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க.
அந்தந்த கிழமைக்கு உரிய தானியங்களை நாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடணும். என்னங்க அந்தந்த கிழமைக்குரிய தானியங்களா லைனாக சொல்லுங்கள். திங்கக்கிழமை நீங்கள் ஒரு வேளை சம்பளம் வாங்குனீங்கன்னா, ஏன்னா சம்பளம் போடுற டேட் வைஸ் தான் போடுவாங்க. 1ஆம் தேதி சில பேருக்கு வந்து வார வாரம் கூட போடுவாங்க. ஸோ எந்த கிழமையில் நம்மளுக்கு வருதுன்னு தெரியாது, டேட் தான் கணக்கு வரும். ஸோ அந்த டேட்டில் அந்த தேதிக்குரிய கிழமையின் கிரகம் என்னவோ அந்த கிரகத்துக்குரிய தானியத்தை வாங்கி வைக்கணும். இப்போ திங்கக்கிழமை வந்தது, திங்கக்கிழமை நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னா அரிசி வாங்கி வைக்கணும். செவ்வாய்க்கிழமை வாங்குனீங்கன்னா துவரம் பருப்பு வாங்கி வைக்கணும். புதன்கிழமை வாங்குனீங்கன்னா பச்சைப்பயிறு வாங்கி வைக்கணும். வியாழக்கிழமை வாங்குனீங்கன்னா மொச்சக்கொட்டை வாங்கி வைக்கணும். வெள்ளிக்கிழமை வாங்குனீங்கன்னா கொண்டக்கடலை வாங்கி வைக்கணும். சனிக்கிழமை வாங்குனீங்கன்னா எள்ளு இல்லைன்னா நல்லெண்ணெய். ஏன்னா சில பேர் எள்ளு வாங்கி என்ன பண்ண போகிறாங்க, நாம் அதை வச்சு பெருசாக எதுவும் சில பேர் இனிப்பு செய்வாங்க, அது செய்ய தெரிஞ்சால் தான் செய்ய முடியும். ஸோ எள்ளு இல்லைன்னா நல்லெண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வாங்கினும் போது கோதுமை வாங்கி வச்சுக்கணும். கோதுமை வந்து இப்போ யாரும் வாங்கி அரைச்சிக்கிட்டு இருக்கிறத, ஸோ நீங்கள் கோதுமை மாவாக வாங்கி வச்சுக்கலாம். இந்த பொருட்களை எல்லாமே அந்தந்த கிழமைக்கு உரிய கிரகத்தின் காரகத்துவங்களை பெற்ற தானியங்கள். ஸோ இதை நீங்கள் வாங்கி வீட்டிலே வைக்கும் பொழுது கண்டிப்பாலும் நீங்கள் வாங்கின அந்த சம்பளத்தொகை பிடிமானமாக கையில் இருக்கும். இது ஃபுல்லாக நிறையா வாங்கி வைக்கணும் இல்லை, சாஸ்திரத்துக்கு ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சா கூட போதுமானதாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, எப்பயுமேங்க சம்பளம் வாங்குறீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் உள்ள ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. எப்போ நீங்கள் சம்பளம் வாங்கினாலும் சரி. அது என்னங்க மகாலட்சுமி கடாட்சம் உடைய ஒரு பொருள் அப்படின்னா பசு நெய்யை தான் நான் சொல்கிறேன். பசுமாட்டுக்குள்ள எல்லா தெய்வங்களும் தேவர்களும் அடக்கம். பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே லக்ஷ்மி கடாட்சம். அதில் நெய் அதீத லக்ஷ்மி கடாட்சம் பெற்றது. சுத்தமான நெய்யாகப்பட்டது, எல்லா விதமான வழிபாட்டுக்கும் உகந்தது. ஒரு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். ஸோ சுத்தமான நெய்யாக வாங்கி ஒரு தீபத்தை போட்டுருங்க. அருகில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு தீபத்தை போட்டு கும்பிடுங்க. ஸோ சம்பளம் வாங்கியவுடன் சின்ன ஒரு நெய் டப்பா வாங்கி வீட்டில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சம்பளம் வாங்கிய தொகையின் ஒரு சிறு தொகை எடுத்துட்டு வைக்கோலோ புல்லோ வாங்கி அருகில் பசுமாடு இருந்ததுன்னா அதுக்கு கொடுங்க. கன்றோடு இருக்கிற பசுமாடாக இருந்தாலும் சரி, வெறும் தாய் மட்டும் இருக்கிற பசுமாடாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, பசுமாட்டினுடைய பசியை போக்குங்க. வைக்கோலோ புல்லோ அகத்திக்கீரையோ எதுனாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அகத்திக்கீரை அமாவாசை வாங்கி கொடுப்பாங்க, மற்ற நாட்களையும் வாங்கி தரலாம், தப்பு இல்லை. அது என்ன விரும்பி சாப்பிடுதோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. இன்னொன்று, மேக்ஸிமம் நான் சம்பளம் வாங்குற எல்லாத்துக்குமே சொல்கிறேன், சம்பளம் வாங்கணும்னு இதை வாங்க இதை வாங்க இதை வாங்கணும்னு சொல்லுவேன். மேக்ஸிமம் சொல்லுவேன். என்னென்னா உப்பு. என்ன கூட சொல்லுவாங்க, என்னங்க ஆகுனா உப்பு வாங்க உப்பு வாங்குறீங்க, உப்பு வாங்கிட்டா எங்களுக்கு என்ன பெரிய கோடி கோடியாக வந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க. கோடி கோடியாக வரலனாலும் போயிட்டு போகுது, நம்மக்கிட்ட இருக்கிற தொகை கரையாமல் இருக்கே சந்தோஷம். பல நண்பர்கள் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் உப்பு வாங்கி வைக்கிறேங்க, எனக்கு நல்ல மாற்றம் நிகழுதுங்க, பணம் சேருதுங்க, கடன் தீருதுங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உப்பாகப்பட்டது லக்ஷ்மி கடாட்சம் உடைய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை நாட்களில் உப்பு வாங்கி வைக்கிறது சிறப்பு, செவ்வாய்க்கிழமைகளில் உப்பு வாங்கி வைக்கிறது சிறப்பு. சம்பளம் வாங்கியவுடன் அந்த தொகை, சம்பள தொகையின் ஒரு சிறு பகுதி, உப்பு பாக்கெட் எவ்வளோ வரப்போகுது, ஸோ அந்த ஒரு பாக்கெட் 2 பாக்கெட் உப்பு வாங்கிட்டு இருந்தாலும் சரியா, வீட்டில் உப்பு ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா சம்பள பணம் வீணாக செலவாகாது, வீணாக விரயமாகாது. ஸோ உப்பு வாங்கி வைங்க. பூக்கள் வாங்கலாம், மல்லிகை புஷ்பங்கள் வாங்கி மகாலட்சுமிக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணோம்னா மல்லிகை பூவால் மட்டும்தான் முடியும். மல்லிகை பூவால் தொடர்ந்து தாயார் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தாயார் வசியமாவாங்க. ஸோ மல்லிகை புஷ்பமாகப்பட்டது அருமையான ஒரு வசிய மலர். ஸோ நீங்கள் பணம் வாங்கியோட அதில் மல்லிகை புஷ்பம் வாங்கி தாயாருக்கு சாற்றி இந்த நெய் வாங்கினீங்களே அதையே தீபம் போட்டு கும்பிட்டிங்கன்னா சிறப்பு. இல்லை அருகில் பெருமாள் ஆலயம் இருந்ததுன்னா தாயாரினோட சன்னதிக்கு போயிட்டு மல்லிகை பூவை சாற்றிட்டு நெய் தீபம் போட்டு தாயாரை வணங்குனீங்கன்னா தாயாரினுடைய அருள் கிடைக்கும். அனுகூலமான பல பலன்களும் உங்களுக்கு கிடைத்திடும். எவர் ஒருவர் சம்பளம் வாங்கியவுடன் அந்த கவரை இருந்த அந்த பணத்தை வெளியே எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் கையால் கொடுத்து வாங்கணும். அது தாயாராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, உங்களோட மகளாக இருந்தாலும் சரி, அல்லது மருமகளாக இருந்தாலும் சரி, பெண்கள் கையில் கொடுத்து தொட்டு வாங்குங்க. ஏன்னா பெண்கள்ங்கிறவங்க லக்ஷ்மிங்க, அவங்க உள்ளங்கையில் லக்ஷ்மி பரிபூர்ணமாக இருக்கு. ஆக்சுவலாக நம்ம காலையில் விடிஞ்சோடனே நம்ம உள்ளங்கையை பார்ப்போம். எல்லாரோட உள்ளங்கையிலையும் லக்ஷ்மி வாசம் செய்கிறதில்ல. நம்ம ஒரு மனத்திருப்திக்கு எல்லாரும் உள்ளங்கையை பார்க்குறோம். பெண்களோட கையில் தான், பெண்களின் உள்ளங்கையில் தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. ஸோ அதனால் வீட்டில் பெண் குழந்தைங்க தான் காலையில் கொண்டு வந்து அவங்களுடைய கையை உள்ளங்கையை காட்டுவாங்க. அதே மாதிரி பெண்களுடைய முகத்தில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த காலத்தில் பெண் பிள்ளைகள் இருந்தால் காலையில் எந்திரிச்சு அவங்க முகத்தில் முழிக்கிறது, அவங்க உள்ளங்கையை பார்க்குறது, இதெல்லாம் அதனால தான் காரணம். ஸோ பெண்கள் கையில் உங்களோட சம்பளத்தை கொடுத்து வாங்குறது ரொம்ப நல்லது. உங்களோட பணம் வீணாக விரயம் ஆவது தடுத்து நிறுத்தப்படும் இந்த முறையின் மூலமாக. அடுத்தது, இது மார்வாடிகளோட ரகசியம்.
நிறைய மார்வாடிங்க பாருங்கள், வசதியாக இருப்பாங்க. ஆக்சுவலாக மார்வாடிங்கனாவே மேக்சிமம் வசதியானவங்க தான். அவங்க பண்ணுற ட்ரிக் என்னென்னா, தானம் தர்மங்கள் ஒரு மனிதரை உயர்த்தும் என்று ஆழமாக நம்புவார்கள். அது உண்மையும் கூட. அவர்கள் எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் சரி, அதில் ஒரு சிறு தொகையை தான தர்மத்துக்கு ஒதுக்கிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சிறு தொகையை கூட ஒதுக்க வேணாம். ஒரு சின்ன தொகை, ரொம்ப சிறுன்னு கூட சொல்ல முடியாது, சிறுலையும் சிறு தொகையாக ஒதுக்குங்க. இப்போ ஒரு மாதம் ஒரு 30,000 வாங்குறீங்க அப்படின்னா 100 ரூபாய் ஒதுக்குங்க, தப்பு இல்லை. 100 ரூபாய்க்கு ஒரு 2-3 பார்சல் இட்லி வாங்கிட்டு போயிட்டு இல்லாத வறியவர்கள் ரோட்டோரத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, யாசகர்கள், அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாவே அதுவே பெரிய புண்ணியம். சம்பாதித்த முதல் பணத்தை, வாங்கிய முதல் பணத்திலிருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து முடியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பசியை போக்குனீங்கன்னா அந்த பணம் வீணாக விரயமே ஆகாது. பன்மடங்கு உயருங்க அந்த பணம், பல மடங்கு பணம் உயருங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. இது இல்லாமல் சில தானியங்களையும் வாங்கி வைக்கிறது சிறப்பு. துவரம்பருப்பு வாங்கி வைக்கலாம், நல்லது. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு கிழமைக்குரிய தானியங்கள் அப்படின்ட்டு. அது இல்லாமல் இந்த தானியங்களை பொதுவாகவே வாங்கி வைக்கலாம். ஏன்னா துவரம்பருப்பில் லக்ஷ்மி இருக்கிறாங்க. ஸோ துவரம்பருப்பில் வாங்கி வைக்கலாம். மொச்சக்கொட்டை வாங்கி வைக்கலாம். மொச்சக்கொட்டையில் சுக்கிரன் வசியம் இருக்குது. சுக்கிரன் அதி தேவதை பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. ஸோ மொச்சக்கொட்டை, துவரம்பருப்பு இதெல்லாம் நீங்கள் எப்பயுமே வாங்கி வீட்டில் வைக்கலாம், இந்த சம்பள பணம் வாங்கின வெட்டி. ஸோ இந்த வீடியோவில் கையில் சம்பளம் வாங்கியவுடன் கட்டாயமாக வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கி வச்சா வீட்டில் செல்வம் சேருங்கிறத பற்றி விளக்கமாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.